ஒன்னு கொரிந்தியர் மூணாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம். மேலும் சகோதரரே, நான் உங்களை ஆவிக்குரியவர்கள் என்று எண்ணி உங்களுடனே பேசக்கூடாமல் மாம்சத்துக்குரியவர்கள் என்றும் கிறிஸ்துவுக்குள் குழந்தைகள் என்றும் எண்ணி பேச வேண்டியதாயிற்று. நீங்கள் பலன் இல்லாதவர்களானதால் உங்களுக்கு போஜனம் கொடாமல் பாலை குடிக்க கொடுத்தேன். இன்னமும் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்களாய் இருக்கிறபடியால் இப்பொழுதும் உங்களுக்கு பலன் இல்லை. பவுல் கொரிந்து சபைக்கு எழுதுறான். முதல் கடிதத்தை எழுதும்போது, உங்களை ஆவிக்குரியவர்கள் என்று எண்ணி பேசக்கூடாமல், நீங்க ஆவிக்குரியவர்கள் கிடையாது, பட்டவர்த்தனமா எழுதிடுறான், நேரடியா சொல்லிடுறான், நீங்க ஆவிக்குரியவர்கள் கிடையாது, நீங்க கிறிஸ்துவுக்குள் தான் இருக்கீங்க, கிறிஸ்துவுக்குள் குழந்தைகள், தேவனுடைய பிள்ளைகள் தான், ஏசப்பா பிள்ளைகள் தான். சிலர் அப்படி குழந்தைகளாகவே இருந்துடுறாங்க. கொரிந்து சபையார் அவர்கள் யாதொரு வரத்திலும் குறைவில்லாதவர்கள். ஒன்னு ஏழு. பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்கள் ஒன்னு ரெண்டு. பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள் ஒன்னு ரெண்டு. ஆண்டவரை தொழுது கொள்கிறவர்கள் ஒன்னு ரெண்டு. உபதேசத்திலே சம்பூர்ணமாக்க உள்ளவர்களாக்கப்பட்டவர்கள் ஒன்னு அஞ்சு. அறிவிலே சம்பூர்ணம் உள்ளவர்களாக்கப்பட்டவர்கள் ஒன்னு அஞ்சு. ஆனாலும் அவங்க ஆவிக்குரியவர்கள் அல்ல, அவர்கள் கிறிஸ்துவுக்குள் குழந்தைகள், மாம்சத்துக்குரியவர்கள். மாம்சத்துக்குரியவர்கள் ரட்சிக்கப்படாதவங்கன்னு அர்த்தம் கிடையாது, ரட்சிக்கப்பட்டவங்க தான். அதுதான் ஜென்ம சுபாவம். ஜென்ம சுபாவம் உள்ள மனுஷன் யார் என்றால் மாம்சத்துக்குரியவர்கள். அப்படின்னா யாரு? கிறிஸ்துவுக்குள் குழந்தைகள். இன்னும் அவங்க குழந்தைகள். குழந்தைகள் என்பது நல்ல விஷயம்தான். ஆனா குழந்தையாவே பல வருஷம் இருந்துட்டா அது எப்படி? குழந்தைன்னா ஒரு மூணு வருஷம் வரைக்கும் அதை சொல்லலாம் குழந்தைன்னு. அதுக்கப்புறம் சரீர ரீதியா இருபது வயசு வரைக்கும் சொல்றாங்க குழந்தைகள் தான் இருபது வயசு வரைக்கும். சரி, இருபது வயசு வரைக்கும் கூட குழந்தைகள்னு சொல்லலாமே, ஒன்றும் கெட்டு போல. ஆனா இருபது வயசு கடந்த பிறகும் இன்னும் குழந்தையா இருந்தா என்ன சொல்றது? அவன் அதுக்கு என்ன விளக்கம் சொல்றான்? ரெண்டாம் வசனத்துல, நீங்க பலன் இல்லாதவர்களானதால் உங்களுக்கு போஜனம் கொடாமல் பாலை குடிக்க கொடுத்தேன். இன்னமும் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்களாக இருக்கிறபடியால் இப்பொழுதும் உங்களுக்கு பலன் இல்லை. பலன் இல்லாதவர்களுக்கு தானங்க நல்ல பலமான ஆகாரம் கொடுக்கணும், சூப்பு கொடுக்கணும், சிக்கன் கொடுக்கணும், முட்டை கொடுக்கணும். அதை சாப்பிட்றதுக்கு கூட அவங்களுக்கு பலன் இல்லை, ஜீரணமாக பண்ணுறதுக்கு கூட பலன் இல்லை. பால் மட்டும் தான் கொடுக்குறாங்க. ஆறு மாதம் வரைக்கும் ஆறு மாதம் வரைக்கும் பால் குடிக்கும் குழந்தை. அதுக்கப்புறம் அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வாழைப்பழம், அவிக்க வச்ச காய்கறிகள், செரலாக்க மாதிரி சில செரல் ஃபுடு இதெல்லாம் கொடுக்கணும். பருப்பு, குழைய வைக்கப்பட்ட சாதம், இதெல்லாம் ஆறு மாதத்துக்கு அப்புறம் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. வெறும் பாலை மட்டும் குடிப்பது மொதல் ஆறு மாதம் தான். இப்போ குழந்தைகள் அவங்களுக்கு பலமான ஆகாரம் கொடுக்க முடியாது, வெறும் பால் தான் குடிக்க முடியும்னா அவங்களை என்ன சொல்ல? நம்ம ரட்சிக்கப்பட்டு எத்தனை வருஷம் ஆச்சு? பத்து வருஷம் ஆச்சு. இன்னும் நான் எனக்கு ஆசீர்வாதமான வசனங்கள் மட்டும்தான் எனக்கு வேணும், வாக்குத்தத்த வசனங்கள் மட்டும்தான் வேணும்னா பலம் இல்லை. வசனத்தை, பலமான வசனங்களை உட்கொள்வதற்கு பலம் இல்லை. குழந்தைகள் பலம் இல்லாதவர்கள், பலம் குறைந்தவர்கள். அவர்களால் ஒரு பலுவை தூக்க முடியுமா? தூக்க முடியாது. அவர்களால் ஒரு வாகனத்தை ஓட்ட முடியுமா? ஓட்ட முடியாது. பலம் கிடையாது. அதனால பால் தானே ரொம்ப பலம். பாலை மட்டுமே குடிச்சா பலம் வராது. பால் வசனம் தான், களங்கமில்லாத ஞான பால் அல்லவா? உண்மைதான். பால் இப்போவும் அறுபது வயதுல நான் பால் குடிக்கிறேன். ஆனால் பாலை மட்டுமே நான் குடிச்சேன்னா எனக்கு பலம் இருக்காது. திட ஆகாரம் சாப்பிடணும், காய்கறிகள் சாப்பிடணும், பழங்கள் சாப்பிடணும், இறைச்சி சாப்பிடணும், மீன் சாப்பிடணும், முட்டை சாப்பிடணும். இதெல்லாம் சாப்பிட்டா தான் பலம் இருக்கும். அது மாதிரி தான் பலமான போஜனம் கொடாமல், அதை எபிரேயர் ஐந்துல பலமான ஆகாரம்னு சொல்றான். பலமான ஆகாரன்ற பேர்ல நம்ம வாரத்துக்கு ஒரு நிகழ்ச்சி கொடுக்குறோம். ஒரு ஆழமான ஒரு சத்தியத்தை பேசுகிறோம், கொஞ்சம் ஆழமாக விளக்கமாக பேசுகிறோம். அதுக்கு பலமான ஆகாரம்னு பேர் வச்சிருக்கிறோம். ஒரு அரை மணி நேரத்துக்கு பேசுகிறோம். இப்போ இதுவும் ஓரளவுக்கு நம்முடைய செய்திகள் எல்லாமே கொஞ்சம் போஜனம் தான், பால் கிடையாது நம்ம செய்திகளில். பால் குடிப்பதற்கு பெரிய கூட்டம் உண்டு, போஜனம் கூட சாப்பிடுவதற்கு கூட்டம் குறைவு தான். அதனால் நம்மக்கிட்ட கூட்டம் குறைவு தான். அதனால அப்படிப்பட்டவர்களாக அப்போ ஜென்ம சுபாவம், ஜென்ம சுபாவமான மனுஷன், மாம்சத்துக்குரியவன், கிறிஸ்துவுக்குள் குழந்தை, பலன் இல்லாதவன், எல்லாரும் ஒருத்தர் தான். இவங்க எல்லாம் ஒரே ஆளுக்கு பல பேர். இப்போ ஜென்ம சுபாவம், பிறவி குணம் வளர்ச்சியை தடுக்குது, பலம் இல்லாமல் செஞ்சு செய்து விடுகிறது, ஆவிக்குரியவர்களாய் மாறாதபடி தடுத்து போடுகிறது.
கிறிஸ்துவுக்குள் தான், கிறிஸ்துவுக்குள் குழந்தைகள் தான், மாம்சத்துக்குரியவர்கள் கிறிஸ்துவுக்குள் குழந்தை, கிறிஸ்துவுக்குள் தான் இருக்காங்க. ஆனால் குழந்தைய மாம்சத்துக்குரியவர்களாக இருக்காங்க. கிறிஸ்துவுக்குள் தான் இருக்காங்க, ஆனால் ஜென்ம சுபாவம் உள்ள மனிதர்களாக இருக்கிறார்கள். அதனால நாம் ஆவிக்குரிய பலமான ஆகாரம் போஜனம் உட்கொண்டு வளர, பலனடைய, ஆவிக்குரியவர்களாய் மாற, பிறவி குணங்கள் அகல ஆண்டவர் நம்மை பலப்படுத்துவாராக. ஆமென்.